சமுதாயத்திலிருந்து தான் தொடங்குகின்றது. ஒரு வீட்டில் ஒரு தந்தை புகையிலை புகைக்கிறார் என்றால் அதை பார்த்து வளர்கின்ற அவனுடைய பிள்ளையும் அதே போன்று புகையிலையை புகைக்க ஆரம்பிக்கின்றான். அவன் ஒரு நாள் 2 நாள் பார்ப்பான், மிஞ்சி போனால் ஒரு வருடம் 2 வருடம் பார்ப்பான். அதன் பிறகு அவனும் அதே போல் புகையிலையை புகைக்க ஆரம்பித்து விடுவான். இங்கிருந்தே தொடங்குகின்றது இந்த போதைப் பொருட்களின் தொடக்கம். உலக சுகாதார அமைப்பு கடந்த ஆண்டு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. அது என்ன தெரியுமா? ஒவ்வொரு ஆண்டும் சாதாரணமாக, எப்படி சாதாரணமாக 26 லட்சம் பேர் இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்துவதனால் உயிரிழக்கிறார்கள். இது மிகவும் ஆச்சரியத்திற்குரிய செய்தியாக உள்ளதல்லவா? ஆம், தினம் தினம் இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை குறைகின்றதல்ல, இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்துவர்களின் எண்ணிக்கை தினம் தினம் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கின்றது. இந்த போதைப் பொருட்களினால் நன்மைகள் ஒன்றும் ஏற்படவில்லை. 1% கூட, ஒரு துளி கூட இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்துவதனால் நமக்கு நன்மைகள் ஏற்படவில்லை. அதில் முழுக்க முழுக்க தீமைகளே நிறைந்துள்ளன. ஒரு மாணவன் அவன் அவனுடைய பள்ளியில் இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்தினான் என்றால் அதை பார்க்கின்ற அவனுடைய நண்பர் சுற்று வட்டாரமும் அதே போன்று நாமும் இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்த வேண்டும் என்ற தவறான எண்ணம் அவர்களுடைய மனதில் துளிர்விட ஆரம்பிக்கின்றது. ஒரு தந்தை அல்லது முதியோர்கள் தனது வீட்டில் பயன்படுத்துகிறார்கள் என்றால் அவருடைய குடும்பத்திற்கு மட்டும் அங்கு பாதிக்கப்படவில்லை, அவர் மட்டும் அங்கு பாதிக்கப்படவில்லை, அந்த ஒட்டுமொத்த சமுதாயமே அங்கு பாதிக்கப்படுகின்றது. நான் காலையில் வரும் வழியில் கூட ஒரு சம்பவத்தை பார்த்தேன். அது என்ன தெரியுமா? ஒரு 30 வயது மதிக்கத்தக்க ஒரு மனிதன் போதையில் அவர் தான் மது அருந்திவிட்டு சாலையில் வாகனத்தை மிகவும் வேகமாக இயக்கிக் கொண்டு வருகின்றார். அதை பார்த்து நான் மிகவும் ஆச்சரியத்திற்குள்ளானேன். அவர் அந்த போதை மயக்கத்தினால் எதிரே வந்த ஒரு வாகனத்தின் மீது அந்த வண்டியை செலுத்தி விட்டார். அதனால் அங்கு ஒரு பெரிய விபத்தே ஏற்பட்டது. இதற்கு காரணம் அந்த சாலை விதிகள் தவறா? இல்லை. அங்கு எதிரே வந்த வாகனங்கள் தவறா? இல்லை. அவர் காலையிலேயே மது அருந்தி விட்டு வந்ததுதான் அதற்கு முதல் காரணமாக அமைகின்றன. இங்கு உள்ள நம் ஒவ்வொரு ஊரிலுமே பல பேர் போதை பொருட்களை பயன்படுத்துவதனால் கைகால்களை இழந்தோ அல்லது உயிரையோ இழந்து இருக்கின்றார்கள். நமது அருகில் உள்ள பல ஊர்களிலும் கூட ஒருவர் இறந்திருந்தார். அவருக்கு 5 பெண் குழந்தைகள். அவர் இறந்து விட்டார். அவருடைய தாய் மட்டுமே உள்ளார். இப்பொழுது அந்த குழந்தைகளின் படிப்பு என்னாவது? அந்த குழந்தைகளின் எதிர்காலம் என்னாவது? அந்த குழந்தைகள் எப்படி வாழ்க்கையில் முன்னேற முடியும்? ஆகையால் தான் சொல்கிறேன், இந்த போதைப் பொருட்களை, இந்த அனைத்து நிகழ்வுகளையும் பார்த்ததால் தான் நான் இந்த போதைப் பொருட்களை வெறுக்கிறேன், இந்த போதைப் பொருட்களை தவிர்க்கிறேன். இது மட்டுமல்ல, முன்பெல்லாம் ஒரு சாதாரண சிற்றுண்டி வாங்க வேண்டும் என்றால் கூட நம் தாய் தந்தையிடம் கெஞ்சி கெஞ்சி 1 ரூபாய் 2 ரூபாய் மிஞ்சி போனால் 10 ரூபாய் கேட்டு வாங்கி சிற்றுண்டி வாங்கும் சாப்பிடும் காலம் அது. ஆனால் தற்போதெல்லாம் தனது பிள்ளைகள் வெளியே செல்கிறார்கள் என்றால் கூட தாய் தந்தைகள் இந்தாப்பா நீ வெளியே போற, உனக்கு செலவுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அளவுக்கு அதிகமா அவருக்கு காசு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அளவுக்கு அதிகமா அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த பணமே அவர்களை போதைப் பொருட்களை பயன்படுத்துவதற்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு தூண்டுகோலாக அமைகின்றது. எனவேதான் இது போன்ற பல நிகழ்ச்சிகளையும் இது போன்ற பல நிகழ்வுகளையும் பார்த்த காரணத்தினால்தான், பல உயிரிழப்புகளை பல விபத்துகளை பார்த்த காரணத்தினால்தான் நான் இந்த போதைப் பொருட்களை தவிர்க்கிறேன், இந்த போதைப் பொருட்களை வெறுக்கிறேன். போதை அது சாவின் பாதை, போதையை தவிர நல்ல கல்வியால் நம்முடைய தலை நிமிர் என்கிறார்கள் பலர். அதுபோன்று நாமும் போதைக்கு எதிர்க்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தி நாம் அனைவரும், நம் உள்ள அனைவருமே, நம்முடைய உறவினர்கள், பெற்றோர்கள் மற்றும் அருகில் உள்ள சமுதாயக்காரர்கள் அனைவரையுமே நாம் இந்த போதைப் பொருட்களை தவிர்க்க வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.